செம்மணி மண்ணில் புதையுண்டவர்களுக்கு நீதி கோரும் அணையா விளக்கு போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று முதல் 3 நாட்களுக்கு முன்னெடுக்கப்படுகின்றது.
மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்படும் கவனயீர்ப்பு போராட்டத்தின் ஆரம்பமாக இன்று காலை 10:10 அணையா விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழிக்கு சர்வதேச நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் என்ற துணைப்பொருளில் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சந்தையில் முன்னெடுக்கப்படும் கவனயீர்ப்பு போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர். இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்டர் டக்கிடம் கையளிப்பதற்கான மகஜரில் கையொப்பம் சேகரிக்கும் நடவடிக்கையும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இன்று முதல் 3 நாட்களுக்கு அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது.
தமிழ் மக்கள் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு அணையாத தாகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தாகம் என்னவென்றால், எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அதனுடைய அடிப்படையான ஒரு வேண்டுகோளாகத்தான் இந்த அணையா தீபம் என்ற இந்த நிகழ்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே கடந்த காலங்களைப் போல இப்படியான விடயங்கள் நடைபெறுகிற பொழுது அவற்றை உதாசீனம் செய்யாமல் இலங்கை அரசாங்கமும் உலக நாடுகளும் இதற்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு நியாயமான கோரிக்கைகளை, மக்களுடைய கோரிக்கைகளுக்கு நியாயமான ஒரு விளக்கங்களை வைத்து அதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
இலங்கை மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையொட்டி நாங்கள் பின்வரும் அம்ச கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 46/1 தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதியை இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட வேண்டும். மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்க வேண்டும்.
சர்வதேசம் நேரடியாக தலையிட்டு தொடர்ச்சியாக இந்த அகழாய்வில் தங்களையும் ஒரு பங்காளராக இணைத்து கொண்டு இந்த அகழாய்வின் நியமங்களை சர்வதேச தரத்துக்கு உட்பட்டு தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்பதனை எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதில் குற்றமிழைத்திருந்தால் அவர்களுக்கு தொடர்ச்சியான சர்வதேசத்துக்கு உட்பட்ட ஒரு தண்டனை கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இந்த இலங்கை அரசாங்கத்தினை பாரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. இதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவுடன் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளில் 19 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்த நிலையிலேயே இது தொடர்பில் சர்வதேச விசாரணை வலியுறுத்தி அணையா விளக்கு கவனயீர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை செம்மணி அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து மட்டக்களப்பு கோட்டை கல்லாறு ஓந்தாச்சிமடம் பாலப்பகுதியிலும் கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தீப்பந்தத்தை ஏற்றி கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர்.